பத்துமலை முருகனை கேலி செய்த ரேடியோ ஜாக்கிகள் பட்ட பாடு. புவிசார் அரசியலில் புதிய திருப்பம். இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்தது சீனா. ட்ரம்பின் வரி விதிப்பு எப்படி தப்பிக்கும் இந்தியா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மலேசியாவிலும் முருகப்பெருமானை கிண்டல் செய்யும் கூட்டம் இருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பத்துமலையில் தங்க நிறத்தில் 140 அடி உயர முருகன் சிலை பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. இது உலக புகழ் பெற்றதாகும். இந்த பத்துமலை முருகன் கோயிலுக்கு மலேசிய தமிழர்கள் மட்டுமின்றி மற்ற நாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கின்றனர். மலேசியாவில் இந்த முருகன் கோயில் சுற்றுலா தலமாகவும் பெயர் பெற்றிருக்கிறது. இதனால் மாற்று மதத்தை சார்ந்தவர்களும் முருகனை பார்த்து வியந்து செல்கின்றனர். இந்த கோயிலில் தைப்பூசம் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். அன்றைய தினம் பக்தர்கள் காவடி சுமந்து முருகனை வழிபாடு செய்வார்கள். மலேசியாவில் வாழக்கூடிய சீனர்கள் கூட காவடி எடுத்து வழிபடுவர். மலேசியா இத்தனைக்கும் ஒரு முஸ்லிம் நாடு. ஆனால் அந்த நாட்டில் கூட இந்த தைப்பூசத்துக்கு விடுமுறை உண்டு. அந்த அளவுக்கு பத்துமலை முருகன் கோயில் மிகவும் பிரசித்தமானது. இப்படி புகழ்பெற்ற பத்துமலை முருகனை FM radio ஜாக்கிகள் 3 பேர் கிண்டல் செய்து வீடியோ வெளியிட்டனர். அது வைரலானது. தற்போது அவர்கள் 3 பேர் மீதும் தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் உள்ள ஏரா FM என்கிற வானொலி நிலையத்தில் பணியாற்றும் ரத்தீன் அமீர் அஃபெண்டி, அகமது அசாத் ஜஸ்மின் மற்றும் நஃபில் அகமது ஆகியோர் முருகன் பாடலை ஒலிக்கவிட்டு பக்தர்கள் காவடி சுமந்து நேர்த்திக்கடன் செலுத்துவதை கிண்டல் செய்யும் வகையில் நடனமாடினர். இந்த வீடியோ இணையதளங்களில் வைரலாகி சர்ச்சையானது. இதையடுத்து அவர்கள் 3 பேரும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டனர். இந்த சர்ச்சையை தொடர்ந்து அவர்கள் 3 பேர் மீது அந்த FM நிர்வாகம் அதிரடி நடவடிக்கை எடுத்தது. அதன்படி அவர்கள் 3 பேரும் பணியிலிருந்து அடியோடு நீக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக துறை வாரியான விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் ஹிந்து கடவுள் முருகனை கிண்டல் செய்து ஹிந்துக்களின் மத உணர்வை புண்படுத்தியதாக அவர்கள் 3 பேரும் பல்வேறு காவல் நிலையங்களில் 44 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து புகார்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் அவர்கள் மீதான வழக்குகளின் எண்ணிக்கை வரும் நாட்களில் இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கை அட்டர்னி ஜெனரல் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து கருத்துரைத்த மலேசியா காவல்துறை தலைவர் டான்ஸ்ரீ ரசாருதீன், இதுவரை 73 புகார்கள் பெறப்பட்டுள்ளன.
சமூக வலைதளங்களில் மத உணர்வுகளை புண்படுத்தும் வீடியோக்களை வெளியிடக்கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளார். மலேசியா ஒரு இஸ்லாமிய நாடு. அங்கு கூட முருகனை இழிவுபடுத்தும் கருப்பர் கூட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்துக்கள் 89% இருக்கக்கூடிய தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்பதை ஒப்பிட்டு பாருங்கள்.
இந்தியாவின் ஒத்துழைப்பை சீனா வெளிப்படையாக கோரியுள்ளதே, ஏன்?
சீனாவும் இந்தியாவும் ஒருவருக்கொருவர் வெற்றிக்கு பங்களிப்பதே இருதரப்புக்கும் பலனளிக்கும் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே கடந்த ஆண்டு ரஷ்யாவின் காசன் நகரில் நடைபெற்ற சந்திப்பை தொடர்ந்து இருதரப்பு உறவில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார். கிழக்கு லடாக்கில் உள்ள கால்வான் பள்ளத்தாக்கில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் எல்லை தாண்டிய சீன வீரர்களை இந்திய ராணுவத்தினர் தடுத்து நிறுத்திய போது ஏற்பட்ட மோதலில் இந்திய வீரர்கள் 20 பேர் வீர மரணம் அடைந்தனர். சீன தரப்பில் மிக அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இரு நாடுகளும் படைகள் மற்றும் கனரக தளவாடங்களை குவித்ததால் எல்லையில் மோதல் போக்கு நீடித்து வந்தது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் காசன் நகரில் 2024 அக்டோபர் மாதம் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் போது பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் கிழக்கு லடாக் எல்லையில் படை விலக்கல் மற்றும் ரோந்து பணி தொடர்பான முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. டெப்சாங், டெம்சோக் பகுதிகளில் இருந்து இரண்டு நாட்டு படைகளும் 2024 அக்டோபரில் திரும்ப பெறப்பட்டன. அதனால் 4 ஆண்டுகளாக நீடித்த சிக்கல் முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் பெய்ஜிங்கில் வெள்ளிக்கிழமை செய்தியாளர்கள் சந்திப்பில் பங்கேற்ற சீன வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஆளும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அதிகாரம் மிக்க அரசியல் தலைமைக்குழு உறுப்பினருமான வாங் யீயிடம் இந்திய சீன உறவு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் என்பதை பார்ப்போம். அதிபர் ஜி ஜின்பிங் பிரதமர் மோடி இடையிலான வெற்றிகரமான சந்திப்பில் இருதரப்பு உறவுகளின் மேம்பாட்டுக்கு வியூக ரீதியில் வழிகாட்டப்பட்டது.
去年10月，习近平主席和莫迪总理在喀山成功会见，为改善和发展中印关系做出了战略指引。
அதாவது ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா பல கைட்லைன்ஸ் கிடைத்தது என்று வாங்கி கூறியிருக்கிறார். இதன் விளைவாக கிழக்கு லடாக்கில் ராணுவ முரண்பாடு முடிவுக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து இருதரப்பு உறவில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்பட்டது. இரண்டு தலைவர்களின் பொதுவான புரிதல்களை இருதரப்பும் ஆர்வத்துடன் பின்பற்றி வருகின்றன. பல்வேறு நிலைகளில் பரிமாற்றங்களும் ஒத்துழைப்பும் வலுப்படுத்தப்பட்டு ஆக்கபூர்வமான விளைவுகள் எட்டப்பட்டுள்ளன.
双方认真落实两国领导人达成的重要共识，在不断加强各层级的交往和务实合作，已经取得了一系列积极的成果。
எல்லை தொடர்பான கருத்து வேறுபாடுகள் ஒட்டுமொத்த உறவில் பாதிப்பை ஏற்படுத்த அனுமதிக்க கூடாது. ஒருவரை ஒருவர் குறைமதிப்புக்கு உட்படுத்துவதை விட ஒருவரை ஒருவர் ஆதரிக்க ஏராளமான காரணங்கள் உள்ளன. பரஸ்பரம் எச்சரிக்கையாக இருப்பதற்கு பதிலாக பரஸ்பரம் ஒத்துழைக்க வேண்டும். யானையும் டிராகனும், அதாவது இந்தியாவும் சீனாவும் ஒருவருக்கொருவர் வெற்றிக்கு பங்களித்து கைகோத்து நடனமிடுவதே இருதரப்பு உறவுக்கு பலன் கொடுக்கும்.
作为两个最大的发展中国家，我们的共同任务是加快各自国家的发展振兴。双方理应相互支持，而非相互消耗；密切合作，而非彼此防范。
தொன்மையான நாகரிகங்கள் என்ற முறையில் எல்லை பிரச்சனைக்கு நியாயமான தீர்வை காண்பதோடு அமைதியை பராமரிக்க தேவையான மதிநுட்பமும் திறனும் இரண்டு நாடுகளுக்கும் உள்ளன.
我们有足够的智慧和能力，维护好边境地区的和平安宁，直到找到公平合理的解决方案。
2025ஆம் ஆண்டு இந்திய சீன தூதரக உறவுகளில் 75வது ஆண்டாகும். கடந்த கால அனுபவங்களை தொகுத்து இருதரப்பு உறவை நிலையான முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது. தெற்குலகின் முக்கிய நாடுகள் என்கிற அடிப்படையில் மேலாதிக்கம் மற்றும் அதிகார அரசியலை எதிர்ப்பதில் முன்னிலை வகிக்க வேண்டிய பொறுப்பு சீனாவுக்கும் உண்டு, இந்தியாவுக்கும் உண்டு என்று வாங்கி தெரிவித்தார்.
不让具体分歧影响两国关系的大局。作为全球南方的重要成员，我们还有责任带头反对霸权主义、强权政治，不仅要维护两国的正当权益，也要维护国际关系基本准则。
அமெரிக்காவின் செயல்பாடுகளை மறைமுகமாக குறிப்பிட்டு அவர் இவ்வாறு கூறினார். சீனாவும் இந்தியாவும் கைகோர்த்தால் சர்வதேச விவகாரங்களில் ஜனநாயகம் செழிப்பதோடு தெற்குலகும் மேலும் வலுப்படும் என்றார் வாங்கி.
中国和印度携起手来，国际关系民主化和全球南方发展壮大就更有希望。
ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு சீனா மீதான பிடி இறுகி வருகிறது. அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்ஸேத் அண்மையில் பேசிய போது, நாங்கள் இரண்டு விஷயங்களுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கிறோம். ஒன்று உள்நாட்டு பாதுகாப்பு, இன்னொன்று சீன அச்சுறுத்தலை சமாளிப்பது என்றார்.
The United States faces consequential threats to our homeland. We must and we are focusing on security of our own borders.
We also face a peer competitor in the Communist Chinese with the capability and intent to threaten our homeland and core national interests in the Indo-Pacific. The U.S. is prioritizing deterring war with China in the Pacific.
எனவே சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா வியூகம் வகுத்து வரும் நிலையில் இந்தியாவின் முக்கியத்துவம் அதிகரித்திருக்கிறது. தெற்காசியாவின் பிராந்திய வல்லரசான இந்தியாவை விட்டுவிட்டு சீனாவை எதிர்ப்பது சாத்தியமல்ல. எனவே அமெரிக்காவின் சீன எதிர்ப்புக்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். அதே நேரம் அமெரிக்காவின் பத்மவியூகத்தில் சிக்காமல் இருப்பதற்கு சீனாவுக்கும் இந்தியா தேவைப்படுகிறது. அதனால் தான் சீனா இந்த அளவுக்கு கீழே இறங்கி வருகிறது. நம்மை பொறுத்தவரை அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக எதையும் செய்ய மாட்டோம். மாறாக இரண்டு தரப்பிடமுமே நட்பாக இருந்து இரண்டு நாடுகளிடமிருந்து பெற வேண்டியதை பெறுவோம், அவர்களுக்கு தர வேண்டியதையும் தருவோம். சீனாவின் நெருக்கத்தை பயன்படுத்தி எல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மோடி அரசு முயற்சி செய்யும். அமெரிக்க நெருக்கத்தை பயன்படுத்தி வர்த்தகத்தை பெருக்கவும் பயங்கரவாதத்தை ஒழிக்கவும் முயற்சி செய்வோம். ஒரு பக்கமாக சாராமல் இரு பக்கமும் நட்பாக இருப்போம். இந்த அடிப்படையில் தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கடந்த டிசம்பரிலும் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கடந்த ஜனவரியிலும் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டு அந்நாட்டு அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே ஒரு விஷயம் இப்போது தெளிவாகி இருக்கிறது. எல்லோரும் இந்தியாவுக்காக காத்திருக்கும் காலம் வந்து கொண்டிருக்கிறது, அல்லது வந்தே விட்டது.
ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரே நிர்மலா சீதாராமன்.
சில அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா 100% வரி விதிப்பதாக அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்து வருகிறார். இந்தியா விதிக்கும் அளவுக்கு இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவும் வரி விதிக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஏப்ரல் 2ஆம் தேதி வரை காலக்கெடு விதித்து இருக்கிறார் Donald Trump.
And countless other nations charge us tremendously higher tariffs than we charge them. It's very unfair. India charges us auto tariffs higher than 100%. April 2nd, reciprocal tariffs kick in. And whatever they tariff us, other countries, we will tariff them. That's reciprocal, back and forth. Whatever they tax us, we will tax.
இந்நிலையில் இந்தியாவின் வளர்ச்சிக்காகவே 100% அளவுக்கு வரி விதிக்கிறோம் என்று மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலடி கொடுத்திருக்கிறார். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் மத்திய பட்ஜெட்டுக்கு பிந்தைய கலந்துரையாடல் கூட்டம் வியாழக்கிழமை நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். உலக வர்த்தக அமைப்பின் விதிமுறைகளுக்கு ஏற்ப ஒரு பொருளுக்கு என்ன வரி வசூலிக்க முடியுமோ அந்த வரியே வசூலிக்கப்படுகிறது. அதன்படிதான் சில அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா 100% வரி விதிக்கிறது.
நாட்டின் வளர்ச்சிக்காகவும் உள்நாட்டு தொழில்துறையின் வளர்ச்சிக்காகவும் இந்த அளவுக்கு வரி விதிக்கப்படுகிறது. தனது நலன்களில் அமெரிக்கா கவனம் செலுத்துவது போலவே இந்தியாவும் தனது நலன்களுக்கு முன்னுரிமை தருகிறது. இருதரப்பு உறவை சிறந்த முறையில் இரண்டு நாடுகளும் முன்னெடுத்து செல்லும்.
Tariff which you can levy. Tariff is a legitimate instrument. You can levy, you will levy. So that is how it has been happening. And it is consistent, as I said, with the WTO framework. Now, the question of a bilateral relationship with a country and the tariff discussions between the two countries concerned is what we are referring to now when we are talking about the US and India. So both countries, obviously, they will take care of their interests and we'll keep India's interest on the top and negotiate with them to see how best we can take it forward.
அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா என்ன வரி விதிக்கிறதோ அதே வரியை இந்திய பொருட்களுக்கு விதிக்க அமெரிக்கா முடிவு செய்திருக்கிறது. இது தொடர்பாகவும் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாகவும் அமெரிக்க வர்த்தக அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்த பியூஷ் கோயல் அமெரிக்கா சென்றிருக்கிறார். பியூஷ் கோயல் இந்தியா திரும்பிய பின்னர் அடுத்த கட்ட முடிவு மேற்கொள்ளப்படும் என்று நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நிர்மலா சீதாராமன் நாங்கள் 100% வரி விதிப்பது இந்திய நலனுக்காக அப்படிங்கிறத இவ்வளவு துணிச்சலா சொல்றதுக்கு என்ன காரணம்? அதாவது ட்ரம்ப் தொடர்ந்து தன் தரப்பை வலியுறுத்துவதற்கு ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டி வருகிறார். என்னன்னா, அமெரிக்காவுக்கு ட்ரேட் டெபிசிட் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லுகிறார். தமிழ்ல ட்ரேட் டெபிசிட்டை வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு சொல்லலாம். வர்த்தக பற்றாக்குறைனா என்ன? இப்ப இந்தியாவிலேருந்து 1000 ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறதுன்னு வச்சுப்போம். அதே நேரத்துல அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வெறும் 500 ரூபாய்க்கு தான் பொருள் இறக்குமதி செய்யப்படுகிறது அப்படின்னா, இப்போ இந்தியா கூடுதலாக ஏற்றுமதி செய்திருக்கக்கூடிய ஒரு 500 டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 500 வர்த்தக பற்றாக்குறை, ட்ரேட் டெபிசிட் என்று சொல்லப்படும். இப்போ டொனால்ட் ட்ரம்புடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, உங்க நாட்டுல தயாரிக்கிற பொருளை ஃபுல்லா எங்க நாட்டு தலையில கட்டி விடுறீங்க, அதுக்கெல்லாம் நிறைய இடம் கொடுக்குறோம் நாங்க, அவ்வளவு தூரம் நீங்க அனுப்பிச்சு விடுறீங்க, ஆனா எங்க நாட்டு பொருளை அதே அளவுக்கு நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்க. அப்படியே இறக்குமதி செய்யணும்னா 100%, 150% சொல்லி இறக்குமதி வரியெல்லாம் விதிக்கிறீங்க. இனிமேல் நாங்க வந்து எல்லாத்தையும் மாத்த போறோம், நீங்க எவ்வளவு வரி விதிக்கிறீங்களோ அதே அளவுக்கு நாங்களும் வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பித்திருக்கிறார். சோ ட்ரம்பினுடைய நோக்கம் ட்ரேட் டெபிசிட்டை ஈடுகட்டுவது.
வர்த்தக பற்றாக்குறை ஏற்படக்கூடாது அப்படின்னு எல்லா நாடுமே எதிர்பார்க்கும். எல்லா நாட்டு பொருளாதாரத்துக்கும் வர்த்தக பற்றாக்குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்துறதுல எந்த தப்பும் இல்லை. இப்போ இந்த வர்த்தக பற்றாக்குறை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, அதற்கு தீர்வு காண்பதற்கு மோடி ஒரு முக்கியமான சொல்யூஷன் ஒண்ண தந்திருக்கிறார். அண்மையில அமெரிக்காவுக்கு மோடி போனார், டொனால்ட் ட்ரம்ப்பை சந்தித்து பேசினார். அப்படி பேசுறப்போ ஒரு முக்கியமான விஷயத்த அவர் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவிடமிருந்தும் இந்தியா பெட்ரோலை இறக்குமதி செய்யும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அமெரிக்காட்டேருந்து நம்ம ஆயில் வாங்குறதுக்கு தயாராகிறோம்.
The Prime Minister and I also reached an important agreement on energy that will restore the United States as a leading supplier of oil and gas to India. It will be hopefully their number one supplier in the groundbreaking.
हम ऑयल तथा गैस ट्रेड को बल देंगे।
இந்த ஒரு ஆஃபரை இந்தியா மேற்கொண்டதுக்கு ஒரே ஒரு காரணம், டொனால்ட் ட்ரம்ப் தினந்தோறும் புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த வர்த்தக பற்றாக்குறைங்கிற விஷயத்தை ஈடுகட்டுறதுக்கு தான். இப்ப அமெரிக்கா நமக்கு நிறைய எண்ணெயை சப்ளை பண்ணுது அப்படின்னா, நாம அமெரிக்காட்ட இருந்து வாங்குறோம் அப்படின்னா, அப்ப நிச்சயமா இந்த வர்த்தக பற்றாக்குறைன்னு டொனால்ட் ட்ரம்ப் புலம்பிக் கொண்டு அதுல பெருமளவு ஈடுகட்டப்பட்டு, இப்போ அதன் மூலமா வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிற பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். அதே நேரத்துல இந்தியா விதிக்கக்கூடிய வரி விதிப்பு முறை அது அப்படியே அமல்ல இருக்கும். சோ இந்தியாவுடைய வரி விதிப்பு முறை 100%, 150% வரி விதிக்கிற சூழ்நிலை அப்படியே இருந்தும் இந்தியா அமெரிக்காவிடமிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்தாலே போதும், வர்த்தக பற்றாக்குறை நீங்கிவிடும். இப்படி ஒரு ப்ரொபோசலை மோடி ட்ரம்ப் கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறார். சோ அப்படி இருக்கிறப்ப எதற்காக இந்த வரியை நீக்கணும்? எதுக்கு 100%, 150% இறக்குமதி வரியை குறைக்கணும் இந்தியா? அதான் அவருடைய வர்த்தக பற்றாக்குறையத்தை நம்ம தீர்க்க போறோமே, அப்புறம் என்ன? இந்த தைரியத்தில் தான் நிர்மலா சீதாராமன் இதை சொல்லி இருக்கிறார். பட் அதே நேரத்துல அவரும் ஒரு இக்கண்ணா வச்சிருக்கிறார். பியூஷ் கோயல் திரும்பினதுக்கு அப்புறம் முக்கிய முடிவு எடுப்போம். அப்ப பியூஷ் கோயல் அங்க இருக்க வர்த்தக அமைச்சர்கிட்ட என்ன பேசிட்டு வராரு என்னன்னு தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் தெரியும். அதற்கேற்றபடி இந்திய அரசாங்கம் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும். என்றாலும் இப்ப இந்த வரி விதிப்பு இது தொடர்பான சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நிர்மலா விசாகப்பட்டினத்துல பேசியிருக்க பேச்சு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.